Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கத்தரிக்காய் பெரட்டல். ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. கத்திரிக்காய் வந்து இப்படி நீள நீளமா கட் பண்ணிக்கணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். நல்லா இப்படி நீள நீளமாவே சேர்த்து கட் பண்ணோம்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே இது வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்கறத விட தூள் உப்பு சேருங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில வதக்கிறதுனால கல் உப்பு வந்து கரையாது. இப்ப மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம், அது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் நல்லா வதங்கிருக்கும், பார்ப்போம். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்ப என்னென்ன மசாலா பொருள் சேர்க்கலாம்னு சொல்லி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஃபிளேவருக்காக. மிளகுத்தூள் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும். திருவண தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, கத்திரிக்காய் பிரட்டல் ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.